அவர் பார்க்கிறது வரையிலும் அந்த தகப்பன் வெயிட் பண்றார். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், அவர் பார்க்கிறது வரையிலும் வெயிட் பண்ணுங்க. அவர் பார்க்கிறது வரையிலும். ஆமா, இத்தனை நாட்கள் ஜெபிச்சு பார்த்துட்டேன், பாஸ்டர்ட்டையும் சொல்லி ஜெபிச்சு பார்த்துட்டு, அநேகர்கிட்ட சொல்லி ஜெபிச்சு பார்த்துட்டு, இப்படி சொல்லி அந்த காரியத்தை நீங்கள் மறைத்து வைத்து விடாதிருங்கள். இல்லை, இனி இந்த காரியம் எனக்கு நடக்க வாய்ப்பே இல்லை என்று சொல்லி அதை ஒதுக்கி வைத்து விடாதிருங்கள். இயேசு பார்க்கிறது வரை வெயிட் பண்ணுங்க. அவர் பார்த்தால் காரியம் மாறுதலாய் முடியும் என்று நம்புறவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அவனை பார்த்ததும் இருபத்தி ஓராவது வசனத்தில் ஆண்டவர் கேட்கிறார். அவன் அவர் அவனுடைய தகப்பனை நோக்கி, இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவன், சிறு வயது முதற்கொண்டே. இப்படிதான் ஆண்டவர் இருக்கிறான், சின்ன வயசுல இருந்தே. ஆமென். எவ்வளவு காலம் ஆயிட்டுன்னா இந்த பிரச்சனை இத்தனை காலத்துக்குள்ள இருந்தாதான் என்னால தீர்க்க முடியும் அப்படி சொல்றதுக்குள்ள ஆண்டவர் கேட்டது. ஆமென். அப்படி சொல்றதுக்குல்ல, அந்த பையனுடைய நிலையை பார்த்து கேட்கிறார், எத்தனை வருஷமா இவன் எப்படி இருக்கிறான், எத்தனை வருஷமா? ஆமென். சிறு வயது முதல் என்று தெரிந்ததும், ஐயோ சின்ன வயசுல இருந்து இவனுக்கு இதான் பிரச்சனையா, அப்போ மாத்த முடியாது அப்படி சொல்லல. ஆமென். அந்த இடத்துல அவன்கிட்ட ஒரு வார்த்தை அடுத்துதான் கேட்கிறார். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும் என்றார். ஏன்னா இந்த இடத்துல வந்து விசுவாசத்துல நிக்கிறது என்பது ஒரு பெரிய சேலஞ்ச். ஏன்னா பல வருடங்களை, அதாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பலவீனம்னா, அல்லது ஒரு மாசம் ரெண்டு மாசம் வியாதினா, டிப் திடீர்னு வந்து நீ விசுவாசிக்கிறியான்னு கேட்டா ஆமான்னு சொல்லிடுவோம். இது பல வருடங்கள் ஆயிடுச்சு ஒரு பக்கம். ரெண்டாவது சீஷர்கள்ட்ட ட்ரையும் பண்ணியாச்சு, இவ்வளவு நாள் ஜெபிச்சு ஒண்ணுமே நடக்கல. ஏதாவது அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் இருந்திருந்தா கூட ஆண்டவரே விசுவாசிக்கிறேன்னு தைரியமா சொல்லிடலாம். எந்த மாற்றமும் இல்லை. சீஷர்கள்ட்ட சொல்லி ட்ரையும் பண்ணியாச்சு, ப்ரேயர் ரிக்வெஸ்ட் எவ்வளவு போட்டாச்சு, ஆமே ஃபுல் காஸ்பலையும் போட்டாச்சு, எல்லா இடத்துலயும் எழுதி எழுதி போட்டாச்சு. எங்க ப்ரேயர் ரிக்வெஸ்ட் பண்ண எல்லாரும் ப்ரேயர் பண்றாங்க, உண்மையா தான் ப்ரேயர் பண்றாங்க. ஆனா இந்த காரியம் நடக்கல. ஆனா இப்போ இந்த இடத்துல விசுவாசம் என்பது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி. என்னால இப்ப நீ விசுவாசிக்கிறியான்னு கேட்டா அதுல உறுதியா நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுவது என்பது அது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனால் அந்த தகப்பன் ஞானமா சொல்றா பாருங்க, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், ஆனாலும் ஆனாலும் என் அவிசுவாசம் நீங்கும்படி. அவன் உண்மையை சொல்றான், ஆண்டவரே எனக்கு விசுவாசிக்கிறதுக்கு தைரியம் இருக்கு, ஆனாலும் ஒரு சின்ன அவிசுவாசம். ஏன்னா இத்தனை வருஷம் ஆயிட்டு, இத்தனை ஜெப குறிப்பு, இத்தனை பேர் ஜெபிச்சிருக்கிறாங்க, அப்படியே இது நடக்கலையே ஆண்டவரே, இனி இது எப்படி நடக்கும் என்கிற ஒரு சின்ன அவிசுவாசம் இருக்கு, அதை நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று சொன்னது கர்த்தர் அந்த இடத்துல அந்த அவிசுவாசத்தை நீக்கிட்டு வா, அதுக்கப்புறம் நான் கிரியை. நோ நோ நோ, இந்த இடத்துல உனக்கு கடுகள விசுவாசம் இருக்கிறது, இது போதும். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு நான் சொல்லுகிற வார்த்தை புரிகிறது? ஆமென். கடுகள விசுவாசம் உனக்குள் இருந்தால் போதும். எஸ், ஆமென்.
ஹல்லேலூயா. அவர் இப்பொழுது கிரியை செய்ய துவங்குகிறார். ஆமென். உங்கள் காரியம் கர்த்தர் பார்வைக்கப்படட்டும். ரெண்டாவது ஒரு காரியத்தை சொல்றேன். இப்பொழுது இவர் செய்ய தொடங்கும் போது அவன் செத்தவனை போல கிடந்தான். அவர் அவர் சிலர் வாழ்க்கையில செய்கிற கிரியைகள் இப்படிதான் இருக்கும். ஆமா, பார்க்கிறவங்களுக்கு அது எப்படிதான் தெரியும்னா, இனி இந்த புள்ள எழும்பாது, இனி இந்த காரியம் என் லைஃப்ல செத்து போனது சொல்லவே தொடங்கிட்டாங்க. அநேகர் சொல்லி அப்படி புறப்படவும் செஞ்சிருப்பாங்க. நானும் வெயிட் பண்ணி அற்புதம் அற்புதம் நடக்கும், இவன் லைஃப்ல நடக்கும், இவன் லைஃப்ல நடக்கும்னு பார்த்துட்டு இருக்கிறேன், இனி எங்க நடக்க போகுது போ அப்படின்னு திரும்பும் போது ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா கை பிடிச்சு தூக்கி விடுறார். ஆமே. சில சூழ்நிலை கர்த்தர் கை தூக்கி எடுக்க போகிற நாளா இந்த நாளை கர்த்தர் மாற்ற போகிறார். உன்னை கை பிடிச்சு தூக்கி எடுக்க போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவாசித்து இன்னைக்கு கர்த்தருடைய கரம் என்னை தூக்கி எடுக்கும் என்று நம்புறவங்க, என்னை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை வார்த்தைகளையும் கர்த்தர் அவமாக்கி, இல்ல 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 இல்ல, என் காரியம் கர்த்தர் கரத்தில் இருக்கிறது. ஷலா கதா ரிபலா கதரியா. அவர் கை தூக்கி அவனை தூக்கி விட்டார். உடனே அவன் எழுந்திருந்தான். இத்தனை ஆண்டுகள் இத்தனை ஆண்டுகள் நடக்காத ஒன்று இந்த நாள் நடக்க போகிறது என்று நம்புறவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இத்தனை ஆண்டுகள் நடக்காத ஒன்று இந்த நாள் நடக்க போகுது. ஆமென். பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, இத்தனை ஆண்டு நடக்காதது இன்னைக்கு நடக்கும்னு சொல்லுங்க. ஆமென். எத்தனை பேர் பிலீவ் பண்றீங்க? ஹல்லேலூயா. இத்தனை ஆண்டு நடக்காது, இன்றைக்கு நடக்கும். சில கட்டுகளை கர்த்தர் இன்றைக்கு முறியடிக்க பண்ணுவார். ஆமென். பல ஆண்டுகள் தொடர்ந்து வந்த அலக்களித்த கட்டுகள், உன்னை அலக்களித்த கட்டுகள், உன் நன்மையை சுதந்திரிக்க விடாதபடி, உன்னை களிகூற விடாதபடிக்கு அலக்களித்த கட்டுகள் இன்று கர்த்தர் அற்புதமான சுகத்தை, அற்புதமான விடுதலையை ஷல ரபல கத ரிபன ஹந்தல ரிபலபோ லேகே ரிப ஷியதரபல ஹந்தல ரிக ஷியதரா. விசுவாசிக்கிற உள்ளங்கள் நல்ல கைகளை தட்டி ஆர்ப்பரிப்போடே. ஓ ரபா மாமா ஷிகதரி லேப்ரோமல கதரி பத ஷியதலரி அதரபல பஷியதரா ஓ ரிபா மாமா மாமா கதரி அதலரி போ ஷியதலரேபோ. என் தேவனால் கூடாதவைகள் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள். ஓ பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது, பேய்கள் ஓடுது, ஆமென். பாவங்கள் பரன் சில உந்தன் வல்லமைகள், உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை, உந்தன் வல்லமைகள். ஹல்லேலூயா. தகப்பனை பார்த்து எத்தனை நாள் இது இருக்குது ஆண்டவர்? இத்தனை ஆண்டுகள், இத்தனை ஆண்டுகள் பிரச்சனை இன்னைக்கோட முடிவு. ஹல்லேலூயா. இத்தனை ஆண்டுகள் சந்தித்த பிரச்சனை இன்னைக்கோட முடிவு என்று நம்புறவங்க ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இத்தனை ஆண்டு பிரச்சனை இந்த பத்தாவது மாதத்தின் இந்த இருபத்தி நான்காம் தேதியாக இன்றோடு முடிகிறது என்று நம்புகிறவர்கள், முடிகிறது என்று நம்புகிறவர்கள், ரிகரபல ஷியதல ரியதல ரிமோ. பத்தாவது ஆண்டு இருபத்தி நான்காம் தேதி. ஆமா, இத்தனை ஆண்டு பிரச்சனை. ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தை எனக்காக பேசுகிறார். எத்தனை ஆண்டு ஒரு விஷய கண்களை மூடி உங்க வலது கரத்தை உயர்த்தி சில உள்ளத்தை பார்த்து கர்த்தருக்கு, இது எத்தனை ஆண்டு பிரச்சனை, இது எத்தனை நாள் பிரச்சனை நீ சந்தித்து கொண்டிருக்கிறா, இது எத்தனை நாள் பிரச்சனையை நீ பார்த்து கொண்டிருக்கிறா. ஹல்லேலூயா. ஜெபிச்சு பார்த்துட்டேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஜெபிச்சு பார்த்துட்டேப்பா, அநேக பிரேயர் ரிக்வெஸ்ட் கொடுத்து பார்த்துட்டேப்பா, இதுவரை நடக்கல. அதெல்லாம் தூக்கி எறி. இன்னைக்கு கேட்கிறா, எத்தனை ஆண்டு பிரச்சனை இது, எத்தனை நாட்கள் பிரச்சனை இது. ரீகா பேசுங்க, பேசுங்க, இருதயம் திறந்து ஆண்டவர்கிட்ட பேசுங்க. இன்னைக்கு உங்களை கை தூக்கி எடுக்க போகிறா. அவர் கை தூக்கி எடுக்க, இந்த பிரச்சனை உங்க கையை விட்டு அவர் கைக்குள்ள போக போகிறது. இந்த காரியம் இதுவரை உங்க கைக்குள்ள இருந்தது, இப்பொழுது அவர் கை வைக்க போகிறார், அவர் கை வைக்க போகிறார். பல ஆண்டுகள் நடக்காதது இந்த நாளிலே நடக்க போகிறது. பல ஆண்டுகளாய் மாறாதது இந்த நாளிலே மாற போகிறது. இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே. ஓ ராகாஷி ரபலத ரியதல ரபா லிக்கரா அலக்களித்த பல காரியங்கள் இயேசுவின் நாமத்திலே. உன் கூடாரத்தை அலக்களித்த, உன் வாழ்க்கையை அலக்களித்த, உன் பிள்ளையை அலக்களித்த பல பிரச்சனைகளுக்கு இன்று ஒரு முற்றுப்புள்ளி. ரபல பர சந்தர பல கத ரிபன ஹந்தல ரிகே ரேகே சாத்தா லரபா ஹந்தல ரபா. விடுதலை, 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 விடுதலை இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். இதோ விடுதலை, இதோ விடுதலை, இதோ விடுதலை, இதோ விடுதலை. பெற்றுக்கொள் சபையே. கர்த்தர் கை தூக்குகிறார், கர்த்தர் கை தூக்குகிறார், உன்னை கை தூக்கி நிறுத்துகிறார். எழும்பி பிரகாசி, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வருகிறது. ரபல கரபல ஷியந்தல ரபா லேகே ரே மஹந்தல ரிகா சந்தல ரிபா லேப்ர மம மம ம கத ரிபன ஹந்த ரியதல போ ஷியத ரபல.
லேகே ரிகாபாஷியா தலரெபோ லேப்ராமா ஹந்தலரா ஓ ரிகாஷியாதரா. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை, உங்க வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல். ஆமை, ஒரே ஒரு விசை, ஆமை, ரெண்டு நிமிஷம் முழங்காற்படியிட முடிந்தவர்கள் முழங்காற்படியிட்டு அதன் பிறகு நாம் இந்த பாடலை பாடி ஆராதிக்க போகிறோம். ஆமா, ஒரு ரெண்டு மூணு நிமிஷங்கள் ஆண்டவர்கிட்ட பேச போறீங்க. ஆண்டவர் அந்த தகப்பனை பார்த்து கேட்டது போல இன்னைக்கு உங்களை பார்த்து கேட்கிறார், இது எவ்வளவு காலம் ஆயிற்று, இது எவ்வளவு காலம் ஆயிற்று, நீ இதை பார்த்து பார்த்து அழுறது எவ்வளவு காலமா இருக்குது, நீ இந்த காரியத்திற்காய் பார்த்து பார்த்து வேதனைப்படுவது எவ்வளவு காலமா இருக்குது. பேசுங்க பேசுங்க, யாருக்காகவும் இந்த வார்த்தை கர்த்தருடைய ஆவியானவர். எவ்வளவு காலமா இதை நீ பார்த்துட்டு இருக்கிற? ஹல்லேலூயா. ஆண்டவரே, இத்தனை காலப்பா, இத்தனை ஆண்டுப்பா. பேசுங்க, உங்க இருதயம் திறக்கப்படட்டும், உங்க இருதயம் திறக்கப்படட்டும். எவ்வளவு காலமாயிற்று, எவ்வளவு காலமாயிற்று, எவ்வளவு காலமாயிற்று. அவர் காலத்தை கேட்பது செய்யக்கூடாது என்று அல்ல, எத்தனை காலமானாலும் நான் உனக்கு செய்வேன் தான் சொல்றார். எத்தனை காலமானாலும் பரவாயில்ல, இன்று உன் கரம் பிடித்தவர் தூக்கி எடுக்க போகிறார். இத்தனை காலம் நீ சந்தித்த இந்த சூழ்நிலைக்கு இன்றைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கர்த்தர் வைக்க விரும்புகிறார். அன்பு சகோதரி, அன்பு சகோதரா, இருதயம் திறந்து சொல்லுங்க, எவ்வளவு காலமாயிற்று இது? அலைக்கழித்த அத்தனை பொல்லாத வல்லமைகளுக்கு இன்று கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க இதோ உன்னை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். ஆமென், ஆமென், ஆமென். பலரால் முடியாதது, பலரால் முடியாதது இன்று அவரால் கூடு. என் தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை. ஷலப்ரபபம கத ரிபல லேகே ரிமா ஹந்தல ரிபா ஷியதல ரபபப லேகா ரகஷியதல ரிபல தரியதரபா. என் ஆண்டவர் ஜீவித்திருக்கிறார், என் ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறார், என் மீட்பர் அவர் உயிரோடு இருக்கிறார். இந்த காரியம் இன்று எனக்கு மாறுதலாய் முடியும், இன்று எனக்கு அற்புதம் நடக்கும். கர்த்தர் கை தூக்கி, இயேசு அவனை கைப்பிடித்து தூக்கினார், உடனே அவன் எழுந்திருந்தான்.